அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வருடப்பிறப்பு வந்து நமக்கு வந்து வருகிற திங்கட்கிழமை வந்து பிறக்குதுங்க. இந்த தமிழ் வருஷ பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் விசுவாவசு அப்படின்ற அந்த வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷத்துக்கு வந்து பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேரும் நிறைய ஜோதிடர்கள் வந்து பலன்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து நிறைய பயம் காமிச்சு நிறைய பேர் போட்டிருக்காங்க. இது அழியும், அது இதாகும் அப்படின்னு நிறைய இது போட்டிருக்காங்க. இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நன்மையாக அமையறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போய் நம்ம குடும்பத்துக்கு உரிய அத்தனை பேருக்கும் நம்ம வந்து நன்மையாக இருக்கணும், எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்துக்களும் வராமல் காப்பாற்றி கொடுங்க, இந்த வருஷம் முழுவதும் எங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து கொண்டு போய் கொடுக்கலாம் கோயிலில். அப்படி உங்களால் குலதெய்வ கோயில் வந்து தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு இருக்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கும் கொண்டு போய் இந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து தானமாக பண்ணலாம். அதாவது தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வரப்போகிற விஷயங்கள் வந்து நமக்கு நடக்க போகிற இந்த ஆண்டு வந்து நமக்கு எல்லாமே நன்மையாக இருக்கட்டும், நமக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இஷ்ட தெய்வத்துக்கும் கொடுக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க காவல் தெய்வத்துக்கு அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த கோயிலுக்கு வந்து ரெகுலராக போகிறீங்களோ அந்த கோயிலுக்கும் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படின்னா அன்றைக்கி தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு தான் நம்ம கோயிலுக்கு போய் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த சித்திரை மாதம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த பொருட்களை நான் சொல்கிற பொருட்களை கொண்டு போய் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல வருஷமாக தான் இருக்குது. பாதி நன்மைகளும் பாதி தீமைகளும் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லவர்களுக்கு வந்து கடவுள் எப்போதுமே வந்து இரக்க குணமுள்ள மனிதராக இருக்கட்டும், அல்லது நம்ம வந்து யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் கொடுக்காம நல்ல எண்ணங்களோட அடுத்தவர்களோட பொருள்களுக்கு வந்து ஆசைப்படாமல் அடுத்தவங்க மேலே பொறாமப்படாமல் இருக்கிறவங்களுக்கு கடவுள் எந்த சூழ்நிலையிலையும் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து கைவிடாமல் காப்பாற்றி கொடுப்பாங்க. இந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொருத்தரும் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம வந்து யாரெல்லாம் வந்து கஷ்டப்படணும், இந்த மாதிரி இதாகணும், இந்த கஷ்டப்பட்டு போகணும் அப்படின்றது விதி எழுதியிருந்தால் அதை வந்து யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து எந்தெந்த கஷ்டங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அப்போ நம்ம வந்து கடவுளோட பாதத்தை வந்து நம்ம வந்து இது சரணடைகிறது அனைவருக்குமே நல்லது. தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் எல்லா கோயில்லையுமே வந்து நிறைய கூட்டங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் போய் நம்ம இந்த பொருட்களெல்லாம் கொடுத்து நம்ம நிறுத்தி நிதானமாக சாமி கும்பிட முடியாது. அதனால் தமிழ் வருட பிறப்பு முடிஞ்ச பின்னாடி நீங்கள் சித்திரை மாதத்துக்குள்ளேயே உங்களுக்குரிய எந்த கோயிலுக்கு கொண்டு போய் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அந்த கோயிலில் கொண்டு போய் நான் சொல்கிற பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இந்த இதில் கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பொருட்கள் தானம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்ற பொருட்களை வந்து பிரசாதம் பண்ணக்கூடிய பொருட்கள் கொடுக்கலாம். அதாவது பச்சரிசி கொடுக்கலாம், வெல்லம் கொடுக்கலாம், அதே போல் நெய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் கொடுக்கலாம். இது வந்து நம்ம வந்து இந்த இஷ்ட தெய்வத்துக்கோ குலதெய்வ கோயிலுக்கோ நம்ம வந்து கொடுக்கலாம். அதே போல் அபிஷேக பொருட்கள் நம்ம கொடுக்கணும், சாமிக்கு உரிய உகந்த பொருட்கள், பூஜைக்குரிய பொருட்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், பெண் தெய்வமாக இருந்தால் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் கற்பூரம், அகர்பத்தி இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வாங்கி நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்புக்கு முடியல, நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நோயோட சீற்றம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட கோயில்களுக்கு போய் நீங்கள் வந்து வெல்லம் வந்து தானமாக கொடுங்க. வெல்லம் வந்து தானமாக கொடுத்துட்டாலே நம்ம உடம்புல இருக்க பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிரும். அதே போல் நமக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அதே போல் நமக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு நல்ல சுபிக்ஷமான இது வந்து திருமணம் நடக்கணும், நம்ம குழந்தை வந்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பச்சரிசி கொடுக்கலாம். பச்சரிசியோடு சேர்த்து நீங்கள் வந்து வெல்லமும் வாங்கி கொடுக்கலாம், அல்லது பச்சரிசியோடு சேர்த்து நெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சுபிக்ஷமான இது வந்து கொடுக்கறதுக்கு நீங்கள் சுபிக்ஷமான இது வந்து நமக்கு நடக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பண வரவு வரணும். அதே போல் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், நமக்கு வந்து வீடு வாங்கணும் அப்படின்றவங்க, அதை புதுசாக வந்து ஒரு தொழில் இப்போ செய்ய போகிறேன் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வீடு வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நெய், வெல்லம், பச்சரிசி மூணுமே கொண்டு போய் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கறது உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை வந்து நடத்தி கொடுக்கும். இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது வந்து அனைவருக்குமே யோகமாக இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே வந்து நினைக்கிறோம். அனைவருக்குமே யோகமாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வந்து எல்லாருமே தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச வரை நீங்கள் வந்து வீட்டில் கோயில்களுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்துக்கு வந்து வீட்டில் ஒரு தீபம் வந்து நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் போட்டு குலதெய்வத்தை வந்து வேண்டுங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற கோரிக்கைகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கும். அதே போல் வேண்ட கோரிக்கைகளும் வந்து உங்களுக்கு நிறைவேறும். கட்டாயமாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து மறக்காமல் கொண்டு போய் கொடுங்க. அதே போல் நீங்கள் வந்து ரொம்ப நாள் கல்யாணத்துக்கு வந்து திருமணத்துக்கு வந்து தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து சந்தனமும் குங்குமமும் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அம்மன் கோயில், சிவனுக்குரிய அம்மன் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமமும் வாங்கி கொடுக்கலாம். சிவனுக்கு கொடுக்கும்போது சந்தனம் கொடுக்கலாம், எதுக்கு கொடுக்கும்போது அம்மனுக்கு கொடுக்கும்போது மஞ்சள் குங்குமம் கொடுத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது காதல் திருமணமாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், நிறைய திருமணங்கள் இந்த வருஷம் வந்து நடக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 3 இதுக்கு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கிறாரு. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு 14ஆம் தேதி வந்து நமக்கு வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு போகிறாரு. இந்த வருஷத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 3 ராசிக்கு போகிறதுனால நிறைய பேத்துக்கு வந்து திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயமாக அவங்களுக்கு வந்து திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் எனக்கு இந்த குழந்தைக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பச்சரிசி வெல்லம் கொடுக்கும்போது அதை கொடுக்கறதுக்கு கூடவே நீங்கள் வந்து அபிஷேகத்துக்குரிய மஞ்சள் குங்குமத்தை வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. குலதெய்வ கோயிலுக்கும் கொடுக்கலாம். அதே போல் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க அம்பாளுக்கும் சிவனுக்கும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதே போல் புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அம்பாளுக்கு மல்லிகைப்பூ கொடுத்து, அந்த அம்பாள் கோயில் மட்டும் தனியாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலே அம்பாள் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து ஒரு அபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் சந்தனம் வாங்கி கொடுத்துட்டு, அம்பாளுக்கு வந்து குங்குமம் வாங்கி கொடுத்து, மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் வேண்டிக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதே போல் வஸ்திர தானமும் நீங்கள் வந்து பண்ணலாம். அதாவது அவங்க வீட்டில் வந்து ஒரு வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துகிட்ருக்கு, ஆஸ்பத்திரி செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் வந்து ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து நமக்கு வந்து வீண் செலவு, நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கோ அல்லது உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கோ வஸ்திரம், அதாவது ஆடை வாங்கி நீங்கள் வந்து கொடுக்கலாம். சேலையோ வேஷ்டியோ உங்களோட குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அந்த இதை வாங்கி கொடுத்து நீங்கள் வஸ்திரம் கொடுக்கறது உங்களோட நோயிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷப்பிறப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த சித்திரை மாதம் நமக்கு வந்து அந்த மாதம் முழுவதுமே நமக்கு வந்து நல்ல நாளாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் போய் நம்ம தமிழ் வருஷப்பிறப்பு என்றைக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், அன்னைக்கு போனால் தான் நமக்கு வந்து கடவுள் எல்லாமே நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு இல்லாமல், வீட்டிலையே நீங்கள் வந்து கடவுளை வந்து வழிபாடு பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அனைத்து கோரிக்கைகளும் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே உங்களால் போக முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க தெய்வத்துக்கு வந்து நான் சொன்ன அந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஏதாவது காவல் தெய்வம் இருக்குது, ஏதாவது முனீஸ்வரன் கோயில் இருக்குது, ஐயனார் கோயில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து பன்னீர் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் சந்தனம் வாங்கி கொடுக்கறதும் வந்து ரொம்ப நல்லது. நமக்கு வந்து அந்த தெய்வங்கள் வந்து நமக்கு எப்போதுமே நமக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க காவல் தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே போல் உங்களோட குலதெய்வமே காவல் தெய்வம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து பன்னீர், சந்தனம், குங்குமம், விபூதி இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது இந்த வருஷத்துக்கு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குங்குமம், இது மஞ்சள், சந்தனம், அதே போல் இதெல்லாம் வந்து எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வருஷம் வந்து இந்த விசுவா வசு வருடத்துக்குரிய ராஜாவும் மந்திரியும் சூரியனாய் வர்றாரு. சூரியன் வந்து நெருப்பு கிரகம். அந்த சூரியனுக்கு உகந்த பொருட்கள் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து சந்தனம், அதே போல் விபூதி, குங்குமம். சூரியன் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சிவபகவானைத்தான் நமக்கு வந்து நவகிரகங்களில் 9 கிரகமுமே சிவபகவான் தான் நம்ம வந்து நினைக்கிறோம். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாமே வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நமக்கு பூஜைக்குரிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது நல்லது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து குருவோட நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து நெய் வாங்கி நீங்கள் வந்து கொடுங்க. குருவோட நட்சத்திரத்துக்கு வந்து நெய் கொடுக்கலாம். அதே போல் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது உங்களுக்கு. குருவோட நட்சத்திரம் எது எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இவங்க வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ நெய் தானம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வர ஒரு சிறு பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட, ஒரு சின்ன டப்பா வாங்கி கொடுத்தா கூட அது வந்து நெய்யோட இதுதான். நீங்கள் வந்து அது வந்து பெருசாக நம்ம வந்து 1 கிலோ வாங்கி கொடுக்கணும், 2 கிலோ வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது வந்து தேவையில்லை. அதே போல் நீங்கள் வந்து ராகுவோட நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. அதே போல் அகர்பத்தி வாங்கி கொடுக்கலாம். அகர்பத்தி வந்து நமக்கு வந்து நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, அந்த அகர்பத்தி எரிய எரிய நம்மளோட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து போகும். அதே போல் உங்களுக்கு நட்சத்திரம் வந்து கேதுவோட நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா அஸ்வினி, மகம் மூலமாக இருக்கிறவங்க நீங்களும் வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. அதே போல் நீங்கள் வந்து அகர்பத்தி, கற்பூரம் இந்த மாதிரி எரிஞ்சு ஒரு நிமிஷத்தில் வந்து இதாகக்கூடிய பொருட்கள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது உங்களோட கஷ்டங்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குது, பரணி, பூரம், பூராடம் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சரிசியும் வெல்லமும் வாங்கி கொடுங்க. கூடவே உங்களுக்கு முடியும் அப்படின்னா சந்தனமோ அல்லது பன்னீரோ வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து சூரியனோட நட்சத்திரத்திலே இருக்கிறீங்க, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் அப்படின்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து வெல்லம் வாங்கி கொடுங்க. அதே போல் வெல்லத்துக்கு கூடவே நீங்கள் வந்து சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து சந்திரனோட நட்சத்திரம் அப்படின்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இதெல்லாம் வந்து சந்திர நட்சத்திரம். சந்திரனுக்குரிய நட்சத்திரத்துக்காரங்க கம்பல்சரி பச்சரிசி வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. கூடவே நீங்கள் வந்து அம்பாள் கோயிலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா குங்குமம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. சந்தனமும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நீங்கள் வந்து கோயிலுக்கு கண்டிப்பாக வெல்லம் வாங்கி கொடுங்க. அம்பாளுக்கோ அல்லது சிவனுக்கோ குங்குமம் வாங்கி கொடுங்க. கட்டாயமாக நீங்கள் வந்து குங்குமமும் வெல்லமும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து சனியோட நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம் அனுசம், பூசம், உத்திரட்டாதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு கூடவே நீங்கள் வந்து சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். அந்த அப்படி இல்லை சந்தனம் வாங்கி கொடுக்கல அப்படின்னா பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் புதனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவங்க வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுக்கலாம், பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. இப்போ உங்களுக்கு வந்து நான் 27 நட்சத்திரத்துக்குரிய அந்த இதையும் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி உங்களோட தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறதுக்கு உங்கள் மனசுக்குள்ளேயே தோணும், நம்ம இதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதே போல் நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த பொருட்களெல்லாம் பூஜை பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து சாப்பிட்ற அந்த பிரசாதம் பண்ணக்கூடிய பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். தீபம் வந்து ஏற்றுறதுக்கு நான் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வருஷம் முழுவதுமே தமிழ் வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல வருஷமாக அமையும். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.